வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு சோக அறிவிப்பையே வெளியிட நேரிடும். மக்களுக்கு தற்போது இருக்கும் வாழ்க்கையையும் இல்லாமல் போய்விடும். அவர்களின் ஆட்சியை வெறுக்கின்றேன் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தற்போதைய எதிர்க்கட்சியினருக்கு மீண்டும் ஆட்சி கிடைக்கக்கூடாது என்று பிரார்த்திப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற கோணத்திலே பார்க்க முடியாது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தனியாக இயங்குகின்றது. பாதாள குழுக்கள் எல்லாம் அந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டவையாகும். இருந்தபோது பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை ஒழிப்பதற்காக அரசாங்கம் அக்கறையுடன் செயற்படுகின்றது என்பதை நான் பயமின்றி கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அரசாங்கத்தின் இந்த செயற்பாடுகள் வெற்றிகரமாக இடம்பெறுகின்றது என்பது வெளிப்படையாக தெரியவில்லை. இருந்தபோதும் அரசாங்கத்தின் முயற்சிகளை வரவேற்க வேண்டும். ஒரு சில எதிர்க்கட்சியினர் அதிர்ச்சியில் இருக்கின்றார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு எதிர்க்கட்சியிடமிருந்து விலகி தனித்து செயற்பட ஆரம்பித்து விட்டேன். 15 வருடங்கள் அவர்களுடன் இருந்திருக்கின்றேன். அவர்களின் செயல்பாடுகளினால் நாட்டுக்கு எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டதாலேயே அவர்களிடமிருந்து விலகி வந்தேன். அதனால் மீண்டும் அவர்களுடன் இணைந்து கொள்ளும் அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. ஒருவேளை ராஜபக்சர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு சோக அறிவிப்பை வெளியிட நேரிடும். மக்களுக்கு தற்போது இருக்கும் வாழ்க்கையும் இல்லாமல் போய்விடும். ராஜபக்சர்களின் ஆட்சி மீது கோபம் எதுவும் இல்லை. அவர்களின் ஆட்சியை வெறுக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான உலக சுற்றுலா சிறந்த இடமாக யாழ்ப்பாணம் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாண நகர சபை அழகுபடுத்தும் திட்டங்களுக்கு யாழ்ப்பாண வர்த்தக சங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என உறுதியளித்துள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களுடனான சந்திப்பின் போது வர்த்தக சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர்கள் இவ்வுறுதியை தெரிவித்துள்ளனர். ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற சந்திப்பில் வர்த்தக சங்கத்தால் நடைபெற்ற பல்வேறு முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டு அவை தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. நகர அழகாக்கல், சுற்றுலா உட்கட்டமைப்பு மேம்பாடு, வர்த்தக வசதிகள் உள்ளிட்ட விடயங்களில் இணைந்து செயற்படுவது குறித்து இதன்போது விவாதிக்கப்பட்டது. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு விசேட நடவடிக்கையின் கீழ் பல்வேறு குற்றச்சம்பவங்களில் நேரடியாக தொடர்புடைய 16 நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது 32,201 நபர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாக 736 நபர்களும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 271 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் மதுபோதையில் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்துவதற்காக 48 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திச அத்தநாயக்க தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட போது தனது கனவில் புத்த துறவி ஒருவர் வந்ததாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரின் உத்தியோகபூர்வ முகப்புத்தக தளத்தில் பதிவை இட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திச அத்தநாயக்க தனியார் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தனியார் வைத்தியசாலையொன்றில் இதய சத்திர சிகிச்சை ஒன்றின் காரணமாக அவர் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரின் அறுவை சிகிச்சை தொடர்பில் வைத்தியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாகவே இந்த பதிவை இட்டுள்ளார். இதயத்துக்கு இரத்தத்தை வழங்கும் 3 இரத்த நாளங்களில் ஒன்று அடைபட்டதுடன் இதயத்திலிருந்து இரத்தம் வெளியேறுவதை பாதிக்கும் பெருநாடி வால்வு அடைபட்ட காரணத்தால் இவர் இவ்வாறு சிகிச்சை பெற்றுள்ளார். இவரின் அறுவை சிகிச்சையின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் அறிவுரை கேட்டதாகவும் திச அத்தநாயக்க குறிப்பிட்டுள்ளார். 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்றும் கொழும்பில் நெரிசலை குறைக்கும் நோக்கில் இந்த செயல்முறை மேற்கொள்ளப்பட்டது என்றும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செப்டம்பர் 21ஆம் தேதி ஆட்சிக்கு வந்து நவம்பர் 21ஆம் தேதி அரசாங்கம் அமைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய MP இந்த காலகட்டத்தில் கொள்கலன்களின் இறக்குமதி அல்லது ஏற்றுமதி தற்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படவில்லை என்று விளக்கியுள்ளார். துறைமுகங்களுக்கு பொறுப்பான அமைச்சருக்கு கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பாக உத்தரவு பிறப்பிக்க அதிகாரமில்லை என்றும் இது சுங்கத்துக்கு பொறுப்பான ஜனாதிபதி அல்லது நிதி அமைச்சருக்கு உட்பட்டது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொள்கலன்கள் வெளியேறுதல் கொள்கலன் நெரிசலை குறைக்க நோக்கில் ஒரு நடைமுறையாக சுங்கம் கொள்கலன்களை விடுவித்துள்ளது. கடந்த காலத்தில் முழு அரசு இயந்திரமும் அனைத்து நிறுவனங்களும் முந்தைய ஆட்சியால் ஒரு ஒக்டோபஸ் போல் விழுங்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களின் அடியாட்கள் இன்னும் இவற்றை செய்து கொண்டிருக்கலாம் என்று MP குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மைத்ரிபால சிறிசேனவுக்கும் இடையில் மோதல் காரணமாகவே இந்த பாரிய கொள்கை வெளிப்பட்டது. இல்லையேல் அது பத்திர மோசடி போல் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த கொள்கலன்கள் தொடர்பாக ஜனாதிபதி ஒரு ஆணைக்குழுவை நியமித்து அறிக்கையை சிஐயிடம் ஒப்படைத்துள்ளதாக குற்றவாளிகள் விசாரிக்கப்பட்டு சட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஏமாற்று வேலைகளில் ஈடுபடும் ஒரு அரசியல் இயக்கம் அல்ல என்று உபுல் அபேவிக்ரம உறுதியளித்துள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆபத்தான ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லேரியா புரோன் ஜெயதிலக மாவட்டத்தில் வெபாடாவில் வசிக்கும் 43 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட பிஸ்டல் ரக துப்பாக்கி, 9 தோட்டாக்கள், ஒரு மகசின் மற்றும் சுமார் 13 கிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்கு மாகாண தெற்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையின் போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசாங்கத்தின் முடிவை மாற்ற தவறினால் நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் பகிரங்கமாக எச்சரித்துள்ளது. அதன்படி பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்கள் நீடித்து பிற்பகல் 2 மணி வரை மாற்றியமைக்கு இந்த முடிவை அரசாங்கம் மாற்ற தவறினால் அடுத்த மாதத்தின் இரண்டாம் வாரத்தில் நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவு எதிராக டிசம்பர் இரண்டாம் வாரத்தில் திட்டமிடப்பட்டுள்ள ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்துக்கு அரசாங்கம் சாதகமான பதிலளிக்க தவறினால் இந்த நடவடிக்கைக்கு எதிராக தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில வாரங்களாக பாடசாலைக்கு சென்று ஆசிரியர்களும் இது குறித்து கலந்துரையாடி வருகின்றோம். அவர்களும் இது குறித்த முடிவுக்கு எதிராக உள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். செப்டம்பர் மாதத்திலிருந்து ஐரோப்பிய நேட்டோ நாடுகள் மீது ரஷ்யாவின் ட்ரோன் ஊடுருவல்களும் வான்வெளி அத்துமீறல்களும் அதிகரித்துள்ளது. 20க்கும் மேற்பட்ட ரஷ்ய ட்ரோன்கள் போலந்து வான்வெளிக்கு நுழைந்த நிலையில் 3 ரஷ்ய ராணுவ விமானங்கள் எஸ்தோனியாவின் வான்வெளிக்குள் 12 நிமிடங்கள் அத்துமீறியது. இது தொடர்ச்சியாக ஐரோப்பிய வான்வெளியில் பலமுறை ட்ரோன் நடமாட்டம் கண்டறியப்பட்டதுடன் இது எங்கிருந்து ஏவப்பட்டது என்பது மர்மமாகவே உள்ளது. ஆனால் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான்டெர் லேயன் இந்த ஊடுருவலை ஹைபிரிட் போர் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ஊடுருவல் அனைத்துக்கும் ரஷ்யா மட்டுமே பொறுப்பு என குறிப்பிட்டு மறுத்துள்ளார். இந்த ஊடுருவல் அனைத்துக்கும் ரஷ்யா மட்டுமே பொறுப்பு என குறிப்பிட அவர் மறுத்துள்ளார். ஐரோப்பாவில் பிரிவினையை விதைப்பது ரஷ்யாவின் நோக்கம் என்பது தெளிவாக தெரிந்தது என்றார். பெல்ஜியம் செவ்வாய்க்கிழமை மாலையில் ட்ரோன்கள் காணப்பட்டதை தொடர்ந்து பிரசல்ஸ் மற்றும் லீச் விமான நிலையங்கள் மூடப்பட்டன. பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளது. புறப்படும் விமானங்களும் தாமதப்படுத்தப்பட்டது. செப்டம்பர் 10 அன்று செக் ராணுவம் அதன் ராணுவ வசதிகளுக்கு மேலே பறக்கும் அடையாளம் தெரியாத ட்ரோன்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கூறியது. செப்டம்பர் 19 அன்று 3 ரஷ்ய விமானங்கள் நேட்டோ உறுப்பு நாடான எஸ்டோனியாவில் வான்வெளியில் 12 நிமிடங்கள் அத்துமீறி நுழைந்தன. ஜெர்மனியில் 2 தனித்தனி ட்ரோன் அத்துமீறல்களும் பிறகு பெர்லின் மற்றும் பிரமன் விமான நிலையங்கள் வார இறுதி சிறிது நேரம் மூடப்பட்டன. அக்டோபர் மாதம் தொடக்கத்தில் ஜெர்மனி முழுவதும் விமான நிலையங்கள் மற்றும் ராணுவ நிறுவல்கள் மீதும் ட்ரோன்கள் பறப்பது உறுதி செய்யப்பட்டன. ஹீலியம் பலூன்கள் என அடையாளம் காணப்பட்டவை நேட்டோ உறுப்பு நாடான லிதுவேனியா வான்வெளியில் நுழைந்ததை அடுத்து அக்டோபர் 28 அன்று வில்லியஸ் விமான நிலையம் மற்றும் பொலரஸ் எல்லை கடவைகள் மூடப்பட்டது. அக்டோபர் 6ஆம் தேதி அதிகாலை விமான நிலையத்துக்கு அருகில் ட்ரோன் ஒன்று காணப்பட்டதாக வந்த தகவலை தொடர்ந்து நோர்வேயின் ஒஸ்லோ விமான நிலையம் அவசர நடவடிக்கைகளை முன்னெடுத்தது. போலந்து, ஸ்பெயின், ருமேனியா மற்றும் எஸ்டோனியா நாடுகள் வான்பரப்பிலும் ட்ரோன் பறக்கப்பட்டு விமானங்கள் சேவை முடக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.